Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair care tips video தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தாங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நமக்கு வந்து எதனால் முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம ஹோம் ரெமடி ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்காதுங்க. அதே போல் நம்ம வெளியில் வந்து எந்த அளவுக்கு முடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நம்ம சாப்பாட்லேயும் முடி வளர்ச்சிக்கான உணவுகளை வந்து அதிகமாக சேர்த்துக்கணுங்க. அது மூலமாகவும் நம்மளுக்கு ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும், ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஹேர் பேக் தாங்க நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த ஹேர் பேக்கை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிக்குங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹேர் பேக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது வெந்தயங்க. வெந்தயம் முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இப்போ இந்த வெந்தயத்துலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் ஃபஸ்ட் நாள் மொதல் நாள் நைட்டே வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயமும் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுலேருந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சி அதோட சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில். இப்போ இந்த கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நம்ம அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோடய வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. நம்ம சாதா தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த வெந்தய தண்ணியை ஊற்றி நம்ம இது மூணு பொருட்களையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிருக்கேன்னு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு முடிக்கு அலசும் போது திப்பி திப்பியாக வந்து முடியில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லைனா வந்து அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும் அலசி முடிஞ்சாலுமே. அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு தாங்க. இது சேர்க்கறதுனால முடி வளர்ச்சிக்கும் நல்லதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. அதாவது நம்ம கண்டிஷனர்லாம் போட்டால் எப்படி இருக்கும் ஹேர் வாஷ் பண்ண பிறகு அந்த மாதிரி சூப்பராக ஷைனிங்காக இருக்குங்க. நிறைய பேருக்கு ஹேர் வாஷ் பண்ணி முடித்தோன்னே ரொம்ப வந்து ட்ரை ஆயிருங்க ஹேரு. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இருக்காது. அதுக்காக தான் நம்ம முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துக்கிறோம். இப்போ முட்டையோட வெள்ளைக்கருவும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கைகளை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் நாலே பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தலையில் வந்து நல்லா எண்ணெய் விட்டு கொடுங்க. எண்ணெய் விட்டு தலையை சிக்கு இல்லாமல் வாரி அதுக்கப்புறம் தாங்க இந்த பேக்கை வந்து நம்ம போடணும். ட்ரையாக இருக்கிற ஹேரில் போடாதீங்க. தலையில் வந்து எண்ணெய் வச்சு தலையை நல்லா சிக்கு எடுத்து வாரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பேக் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய பொண்ணுக்கு வந்து தலையில் நல்லா எண்ணெய் வச்சு தலையை வந்து சிக்கு எடுத்து வாரி விட்டுருக்கேங்க. சிக்கு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடங்களையும், அதாவது வேர்க்கால்களில், முடிகளில் எல்லா இடங்களையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற நாலு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து சப்போஸ் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு தலைவலி அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு தடவை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து தெரியாமல் சொல்லக்கூடாது உங்ககிட்ட, அதனால தான் சொல்லிக்கிறேன். நான் வந்து நார்மலாக இப்படி தாங்க யூஸ் பண்ணுவேன். எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வரல. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி அதிகமாக வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணி முடிச்சுட்டு கொண்டை போட்டு விட்டுட்டேங்க. இப்போ இதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நம்ம ஊற விட்டால் போதுங்க. அதிக நேரம் ஊற விடணும்னு தேவையில்லை. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு நார்மலாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எந்த ஷாம்பு ஷியாக்கா போடுறீங்களோ அதை போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நான் காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு முடி வந்து சைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கை நீங்கள் ஒரு டைம் மட்டும் போட்டுட்டு எனக்கு வந்து ரிசல்ட் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லாதீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுங்க. அதாவது வீக்லி ஒன்ஸ்னு மூணு மாதம் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்கள் ஹேரில். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற உணவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கணுங்க. முக்கியமாக கருவேப்பிலையை நம்ம தினமும் உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு ஹேர் பிரச்சனை வந்து எதுவுமே இருக்காதுங்க. நிறைய முடி, அதுக்கப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை எதுவுமே வந்து இருக்காதுங்க. இதுக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கருப்பிலை கருவேப்பிலையை வச்சு மிட்டாயும் அதுக்கப்புறம் மோர் ரெண்டுமே வந்து போட்டிருந்தேன். கருவேப்பிலை மோரும் கருவேப்பிலை மிட்டாயும் போட்டிருந்தேன். இன்னும் அந்த வீடியோ பார்க்கலனா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோட எண்டு முடிவிலையும் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் அதையுமே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலையை வந்து நம்ம தினமும் சட்னி, இட்லி தோசைக்கு சட்னியாகவும் அதுக்கப்புறம் இட்லி பொடியில் நிறைய கருவேப்பிலை சேர்த்தும் அந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நிறைய ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.